வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமையில் துர்க்கை துதி பாடல் கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். உன்னை பூஜிக்க வரம் தா பொன்மலர் கொண்டு, உன்னை பூஜிக்க வரம் தா. பாரத கண்டமதில் பிரபல்யமாய் விளங்கும் தீராபினி கவலை தீர்த்து வைக்கும் ஈஸ்வரி, உன்னை பூஜிக்க வரம் தா பொன்மலர் கொண்டு. தங்க பலகை போட்டு தகுந்த கோலமிட்டு கங்கா ஜலம் கொணர்ந்து தங்க கலசம் வைத்து மங்காத தீபம் ஏற்றி எங்கிலும் தோரணம் கட்டி சிங்கார மண்டபத்தில் வந்துதித்தாய் வரலட்சுமி, உன்னை பூஜிக்க வரம் தா பொன்மலர் கொண்டு, உன்னை பூஜிக்க வரம் தா. பாலும் பஞ்சாமிர்தமும் மஸ்தோகமும் சொரிந்து பட்டு பீதாம்பரமும் கட்டி அலங்கரித்து மட்டில்லா மாணிக்கமும் மாசில்லா நவரத்னமும் மங்கள துரிதமுடன் எங்கிலும் விளங்கி வரும் உன்னை பூஜிக்க வரம் தா பொன்மலர் கொண்டு, உன்னை பூஜிக்க வரம் தா பொன்மலர் கொண்டு, உன்னை பூஜிக்க வரம் தா. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.